வணக்கம் நண்பர்களே! நான் இப்போ எதை பற்றி பேச வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எங்கள் வீட்டுக்காரை பற்றி தான் நான் பேச வந்திருக்கேன். எனக்கும் எங்கள் மாமாவுக்கும் வந்து சண்டை போயிட்டுருக்கு. என்ன நினச்சாங்களோ ஏது நினச்சாங்களோ தெரியல, திடீர்னு வந்து சண்டை போயிட்டுருக்கு எனக்கு எங்கள் மாமாவுக்கும். நான் நிம்மதியற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். திடீர்னு சென்னை போகிறேன், உடனே வேலையை முடிச்சதுக்கப்புறம் உடனே வர்றேன். மறுபடியும் எனக்கு டயர்டாகுது, முடியல, ஏந்திரிக்க முடியல, காலையில் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு செஞ்சு போட முடியல. அப்படியே வந்து உடம்பு வந்து டேஞ்சர் சோனில் வந்து போயிட்டுருக்கு. என்ன காரணம் தெரியாமல் எங்கேயோ போகிற காண்டெல்லாம் என் மேலே வந்து ஏற்றிக்கிட்டு எத்தோ வந்து பேசிக்கிட்டு வந்து புதுசாக ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்குற மாதிரி இங்கே வந்து வீட்டில் வந்து நடந்துகிட்ருக்கு. இதனால் வந்து எனக்கு மைண்டு வந்து சேஞ்ச் ஆகுது. ஒரு மனநிலை வந்து எனக்கு வந்து சரியாகலை, சரியாக வரல. எப்படா வெளியில் சிரிச்சுட்டு உள்ளுக்குள்ளே, நான் எப்போதுமே வெளியில் சிரிச்சுட்டு தான் இருப்பேன், ரொம்ப கெத்தாக இருப்பேன். உள்ளுக்குள்ளே தான் நான் வந்து ரொம்ப அழுதுட்டுருப்பேன். நீங்களே மோஸ்ட்லி நான் வந்து அழற மாதிரி வந்து வீடியோஸ்லாம் நிறையாவே நான் வந்து போட மாட்டேன். அது மாதிரி தான் நான் மெயின்டைன் பண்ணிவிட்டு நான் எப்போதுமே இருக்கேன் நான் மோஸ்ட்லி. அண்டு பார்த்திங்கன்னா வந்து இப்போலாம் வந்து என்னால் வந்து அதை வந்து கண்ட்ரோல் என்னால் வந்து பண்ண முடியல. எந்த ஒரு செயலையும் எந்த ஒரு இதையும் வந்து என்னால் வந்து இப்போல்லாம் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் வந்து இருக்கேன் நான். இத்தனை வருஷமாகவும் என்னுடைய கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லா வகையான எல்லா ஒரு இதையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து எங்கள் மாமா கிட்ட வந்து நான் வந்து காட்டினதே கிடையாது. ஏன்னா வந்து எனக்கு தெம்பு இருக்குது, தைரியம் இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நானே வந்து இந்த உலகத்தையும் சரி, இந்த சோசியல் மீடியாவும் சரி, பர்சனலாகவும் சரி, நானே வந்து ஃபேஸ் பண்ணிட்டு போயிட்டுருக்கேன் நான். எந்த ஒரு சின்னதான ஒரு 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 கான்செப்டாக இருக்கட்டும், சின்னதாக ஒரு விளைவுகளோ ஏதோ ஒரு இதாக இருக்கட்டும், சண்டையோ ஒரு தவிர்க்க முடியாத ஒரு இதோ எதா இருந்தாலுமே பட் நான் எங்கள் மாமா கிட்ட காட்ட மாட்டேன். ஏன்னா அவங்கள்ட்ட நான் எப்போதுமே நான் வந்து நல்லா இருக்க மாதிரி தான் ஆக்டிங் பண்ணிப்பேன் நான். இன்ன வரைக்குமே இத்தனை வருஷமாக எங்கள் மாமா என்னைய தூக்கி வளர்த்து காலத்தில் இருந்தும் என்னை கட்டிக்கிட்ட காலத்தில் வந்து இன்றைக்கி நான் வளர்ந்து பெரியவளாகி நான் 2 பிள்ளைக்கு தாயாகி இன்னமும் எங்கள் மாமா தான் என்னை பார்த்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வந்து அந்த மனுஷனை நான் கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு காரணம், அவங்க நல்லா இருக்கணும், பிள்ளைங்களாம் மாமா எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நான் வந்து எந்த ஒரு கஷ்டங்களையும் நான் வந்து அவர்கிட்ட நான் ஷேரும் பண்ணிக்க மாட்டேன், காட்டிக்க மாட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் அவர்கிட்ட வந்து நான் காட்டிக்கவே மாட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு வாரமாக வந்து மன உளைச்சலாக இருக்குது. அதை கூட நான் அவர்கிட்ட நான் காட்டினதில்லை. ஸோ நான் காட்டினதில்லைன்னா அவர்கிட்ட எனக்கு பேசுகிறதுக்கான டைம் இல்லை, அவரும் வந்து என்கிட்ட பேசுகிறதுக்கான டைம் இல்லை 1 வீக்காகவே.
ஏன்னா வயலில் வந்து பார்த்திங்கன்னா வேலை நெல் கதிர் அறுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் வைக்கல் கட்டணும், அப்புறம் வைக்கல் உருட்டணும், அப்புறம் அதை கொண்டு வந்து வீடு வந்து சேர்க்கணும், வைக்க கேட்குறவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதே இன்னைக்கு வரைக்கும் அவரோட ரொட்டீன் ஒர்க் வந்து அவருக்கு வந்து போயிட்டே இருக்குது. ஸோ திடீர்னு நேற்று நான் சென்னையிலேருந்து இங்கே வந்ததுக்கப்புறம் ஏன் பயில்வான்கிட்ட வந்து நீ எதுக்கு போன, நீ இன்டர்வியூக்கு எதுக்கு அந்த ஆள்கிட்ட நீ எதுக்கு போன, உன்னை கூப்பிட்டாங்களா, எதுக்காக நீ வந்து இன்டர்வியூக்கு எதுக்கு போன, உனக்கே பேசுறதுக்கு தெம்பு இல்லைல்ல, நீ எதுக்கு போன, ஆம்பளை 1000 பேசிட்டு போவான், பொம்பளை உனக்கு எதுக்கு, நீ என்னத்துக்கு இன்டர்வியூக்கு போன அப்படின்னு சொல்லி ரொம்ப பெரிய தகராறு சண்டே ஆகிப்போச்சு. ரொம்ப சண்டே ஆகிப்போச்சு. ஏன்னா வந்து அங்கே அந்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கேன், ஒரு பாதிக்கப்பட்ட பொண்ணு பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் அந்த ஆள் வந்து கூலாக வந்து சிரிச்சிட்டு இருந்தான். எனக்கு முன்ன மாதிரி ஸ்ட்ரென்த்து பவர்ஃபுல்லான ஒரு ஸ்ட்ரென்த்து எனக்கு வந்து இப்போ வந்து கிடைக்கல. ஏன்னா நிறைய மன உளைச்சல், குறைஞ்ச மாதமாகவே நான் வந்து நிறைய மன உளைச்சல் இருக்கனால என்னால் வந்து பேச முடியல. ஒரு 5 நிமிஷத்துக்கு கூட என்னால் வந்து ரொம்ப போல்டாவோ ரொம்ப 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 அதுதான் சொல்கிறேன், ரொம்ப ஒரு தைரியமாகவோ என்னால் வந்து பேசவே முடியல. அப்படி இருக்க பார்த்து நேற்று போட்ட ப்ரொமோவா அந்த இது வந்திருக்கும் போல், நான் அதில் வந்து எமோஷ்னலாக வந்து அழுதுருக்கேன். அதை பார்த்துட்டு வந்து அவர் வந்து என்னை வந்து கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. நான் அப்படி இல்லை மாமா, இப்படி இல்லை மாமா, என்னை வந்து எமோஷ்னலாக வந்து என்னை வந்து தூண்டிட்டாங்க, அதனால தான் நான் வந்து என்னால் பேச முடியல மாமா அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தேன். அந்த ஆள் வந்து ஒரு லேடியை கூட விட மாட்டாப்ல. அந்த ஆளுக்கிட்ட உனக்கு என்ன பேச்சு, அந்த பயில்வானுக்கிட்ட நீ என்னத்துக்கு நீ வந்து அந்த பயில்வான் ரங்கநாதனை கூட உன்கிட்ட எதுக்கு நீ வந்து இன்டர்வியூக்கு எதுக்கு நீ ஒத்துக்கிட்ட அப்படின்னு தான் வந்து பேசியிருந்தாங்க. உனக்கு என்ன தெரியும், உனக்கு முதல்ல தெம்பு இருக்கா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப ஆர்கியூ பண்ணாங்க. அப்புறம் இந்த பாலிமர் நியூஸு, தந்தி நியூஸு, அந்த நியூஸு, இந்த நியூஸு நேரடியாக பார்த்த நிறைய யூடியூப் சேனல்களில் போட்ட வீடியோஸ்லாம் அவர்லாம் நேற்று தான் வந்து பார்த்துருக்காரு, ரிலாக்ஸ் ஆகி பார்த்துருந்துருக்காரு. ஸோ அதை வச்சு வந்து என்னை வந்து பேச ஆரம்பித்தாங்க. அவருக்கும் ஒரு சில இந்த பொண்ணை வந்து தானாகவே வந்து மாட்டி விட்ருக்காங்க அப்படின்னு தெரியுது. தெரிஞ்சிருந்துமே வந்து நிறைய ஃபைட்டு வந்து போயிட்டுருக்கு. எனக்கு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப மனவேதனையாகவே இருக்குது. நானாக இத்தனை நாள் அவருக்கெல்லாம் தெரியாது, நேற்று தான் அவருக்கு வந்து தெரியும். மன உளைச்சலாகவே இருக்குது எனக்கு. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. போகிற போக்கில் பார்த்தா என்னால் வந்து இந்த வீட்டிலே இருக்க முடியாது போல். நானும் வந்து வெளியில் போகலாம், வெளியில் போனாலுமே வந்து நான் எப்படி அங்கே இது பண்ணுறதுன்னு எனக்கு சரியாக தெரியலப்பா. எங்கே போகிறது என்ன பண்ணுறது அப்படின்னு எனக்கு தெரியல.
என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலப்பா. வெளியில் எங்கே போகிறதுன்னு எனக்கு ஒன்றும் சரியாக எனக்கு பிடிப்படலை. எனக்கு மனசுக்கு ஒன்றும் பிடிப்படலை. என்னை நிறைய பேர் வந்து பர்சனலாகவே வந்து நிறைய பேர் வந்து என்னை வந்து அட்டாக் பண்ணுறாங்க, மிரட்டுறாங்க. நிறைய விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. அப்புறம் இது தேவையில்லாத இஷ்யூஸ் வேறு வந்து இந்த மீடியாக்காரெல்லாம் வந்து போட்டு என்னை வந்து ரொம்ப என்னோடய ப்ரொஃபைலாகவே போட்டு போட்டு அசிங்கமாக போட்டு போட்டு என்னோடய ப்ரொஃபைலை போட்டு போட்டு எல்லா யூடியூப் சேனல் அண்ட் நியூஸு எல்லாமே வந்து என்னை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு உட்காந்துட்ருக்காங்க. இதெல்லாம் என்னால் பார்த்துக்கிட்டு என்னால் வந்து தைரியமாக வந்து இது பண்ணவே முடியல. எதுக்கு இப்படி ஒரு பொண்ணை வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க, இது பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலப்பா. நான் எவ்வளோ போல்டான லேடி, நான் என்னவே நானே கேட்டுக்கிறேன். நான் என்ன சாதனா, நீ இவ்வளோ ஒரு போல்டான லேடி, ஆனால் வந்து இப்படி மனசு உடஞ்சி போகிற அப்படிங்கிறது என் மனசுக்குள்ளே உள்ள மனசாட்சியே என்னை கேட்கும். இப்போ என்ன எனக்கு ஒன்றுமே புரியலப்பா. எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு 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 சுமைகள், நிறைய சுமைகள் வந்து என் தலையில் எல்லா பேருமே வந்து வந்து திணிக்கிறாங்கப்பா. நான் இதை பார்ப்பனா அதை பார்ப்பனா, அந்த எனக்கு ஒரு மாதிரி மைண்டு டிப்ரெஷனாக இருக்குது. மைண்டு எனக்கு மாறவே மாட்டேங்குதுப்பா. பழைய மாதிரி எனக்கு வந்து மைண்டு மாற மாட்டேங்குது. நான் பழைய சாதனாவாக என்னால் வந்து உணரவே முடியல, மாற மாட்டேங்குது எனக்கு. என்ன பண்ணுறதுனே எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுப்பா. ச்சீ, எதுக்குடா இந்த மீடியாக்குள்ளே வந்தோம், எதுக்குடா இது பண்ணுறோன்னு எனக்கு ஒன்றுமே புரியலப்பா. இப்போ பாருங்களேன், சொல்லி அலறதுக்கு கூட எனக்கு ஆறுதல் யாருக்கிட்ட போவேன்? மறுபடியும் இந்த மீடியா சனியனுக்கிட்டுக்கு முன்னாடி தான் சொல்கிற மாதிரி வருது. மறுபடியும் உங்கள்கிட்ட சொல்கிற மாதிரி தான் எனக்கு வர மாதிரி இருக்குது. எனக்கு வேறு வழியே இல்லை. நான் போய் அழுதுகிட்டு இந்த ஆள்கிட்ட சொன்னால் இந்த ஆள் என்னை கும்மா குத்தா குத்துவான். எங்கள் அம்மாயிட்ட சொன்னால் எங்கள் அம்மாயும் அதுக்கு மேலே என்னமோ ஏதானு ஒன்றுமே தெரியாததுக்கெல்லாம் ஓஹோன்னு ஒப்பாரிச்சிரும். பிள்ளைங்கள்ட்ட ஷேர் பண்ண முடியாது, யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண முடியாது, மாமா மச்சினன் யார்கிட்டையுமே ஷேர் பண்ண முடியாது.
நான் அழறது கூட பார்த்தீங்கன்னா, ஒரு ரகசியமாக அழற மாதிரி ஆகுது எனக்கு. ஒரு ரகசியமாக அழுகிற மாதிரி இருக்குது எனக்கு. இப்போ கொஞ்சம் ஃப்ரீடமே இல்லை எனக்கு. பழைய மாதிரி எப்படி வருவேன், என்ன பண்ணுவேன் இப்படிங்கிறது தான் எனக்கு இது என்ன சொல்யூஷன் அப்படின்னு எனக்கு ஒன்றும் சரியாக தெரிய மாட்டேங்குதுப்பா. எனக்கு இப்போ கூட என்ன பேசுறது, என்ன பேசணும் அப்படின்னு கூட எனக்கு தெரிய மாட்டேங்குது. எனக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆகுதுப்பா, ரொம்ப மன உளைச்சல். நிறைய பேர் வந்து என்கிட்ட, நிறைய பேர் கூட எனக்கு வந்து ரொம்ப பச்சை துரோகம் பண்ணிட்டாங்க. எனக்கு ரொம்ப பச்சை துரோகம் பண்ணிட்டாங்கப்பா. என்ன பண்ணுறது? ஐயோ கடவுளே! நான் இந்த இளவை கூட இந்த சோசியல் மீடியா சனியன்ட்ட சொல்லி சொல்லி நான் இப்போ யார்கிட்ட இப்போ பேசுகிறதுனே எனக்கே தெரியல. நான் நானாவே இல்லை, நான் நானாவே கிடையாது. நான் எப்போ சாதனாவாக மாறுவேன்னு எனக்கே தோணுது. நான் ஃபுல் ஆக்டிவாக இருக்க ஒரு சாதனாவாக நான் ஆகணும் கண்டிப்பாக. அந்த கலுசோட கன்றாவது எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டிட்டு எப்படி நான் ஒரு சிங்கிளாக திருச்சி சாதனான்னு எப்படி இருந்தனோ, எதுலையுமே இன்டர்ஃபியர் ஆகாமல் நான் என்னோடய ஃபேமிலியை மட்டும் நான் வந்து நினச்சிக்கிட்டு, நான் பேசாட்டி சுதந்திர பறவையாக நான் எப்படி யார் என்ன சொன்னாலும் காதுக்கு வாங்காமல் நான் எப்படி ஒரு அழகான ஒரு பறவையாக அலைஞ்சனோ அது மாதிரி நான் இருக்கணும்னு நான் நிறைய கண்ட்ரோல் பண்ணுறேன். இந்த 1 இயர்க்குள்ளே நிறைய நினச்சிட்ருக்கேன். என்னை வந்து மாற்றவே முடியல, என்னால் மீண்டும் வரவே முடியல. அதான் பார்த்தேன், என்னடா மீடியாக்காரங்க அடிக்கடி எல்லா பேரும் சூசைட் பண்ணி போகிறாங்களேன்னு பார்த்தேன். இந்த மாதிரி ஏதாவது சம் இஷ்யூ, இந்த இஷ்யூ மட்டும் இல்லைப்பா, எனக்கு நிறைய இஷ்யூலாம் இருக்குது. இந்த மீடியா மயிர் இஷ்யூ இவன் போட்டா போட்டு கிழிச்சதுன்னா கூட மயிர் இஷ்யூ கூட எனக்கு ஒன்றும் கிடையாது. நிறைய இஷ்யூ இருக்குது எனக்கு. இப்படி பர்சனல் அட்டாக் என்னை பண்ணி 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 என்னை ரொம்ப மிரட்டுறாங்க எல்லா பேருமே. பார்க்கலாம், ஆண்டவன் தான் பார்க்கணும் அவங்களெல்லாம். நான் வீட்டுக்குள்ளே இப்போ நானே வந்து தெரியாமல் தான் உங்கள்கிட்ட நான் வந்து பேசிகிட்ருக்கேன். நான் இதுக்கு மேலே என்ன பேசுகிறதுனே எனக்கு தெரியல.